தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதான் பார்த்தீங்களா, இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜ். இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜ் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒன்று பேசி வச்சுருக்கான். அது என்னன்னா, நாங்கள் நினைத்தால் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடுவோம், எங்களுடைய யூடியூப் சேனலை நாம் தமிழர் கட்சியை ஒழிப்பதற்கு தான் அப்படிங்கிற மாதிரிக்காவும், எங்களுடைய முழு வேலை நேரமே நாம் தமிழர் கட்சியை பற்றி புரணி பேசுவதுதான் அப்படிங்கிற மாதிரியும் பேசி வச்சிருக்கான். அதனால இந்த அயோக்கிய பைய அதர்ம மனோஜை நம்ம ஒண்ணு ஒன்று சொல்லிக்கிட்டு, அடே அயோக்கிய பைய அதர்ம மனோஜ், உன்னுடைய வேலையே புரணி பேசுறது தான், நியாயத்தை பேசுறது உன்னோட வேலை. எவன்கிட்ட 200 வாங்கிட்டு அதை அப்படியே வாங்கிட்டு அது அவனுக்கு ஆதரவாக பேசுறது தான் உன்னோட வேலை. எவன் எங்கே போறானோ அவனை பற்றி புரணி பேசணும். ஏன்னா பொம்பளையாடா நீ, இல்லை பொம்பளை நீ புரணி பேசி தெரிய, ஒரே புரணி புரட்டு பொய் பித்தலாட்டமாக தான் பேசிட்டு தெரியுத. அதர்ம மனோஜி 200 கொடுக்காமட்டு இவ்வளவு தான் நடிக்கடா, நீ கொடுத்த 20 ரூபாய்க்கு மேலே கூதடா, ஏய் சொம்ப அப்படிங்கிற மாதிரிக்கா. இந்த அதர்ம மனோஜ் 200 மேலேயே வேலை பார்க்காங்க இந்த கட்சிக்கு. யாருக்கு? திமுக ஆதரவு. அவன் கொடுக்க 200 மேலே இவன் 500 வேலை பார்க்கான். இன்னொன்று வேற சொல்லிக்கிட்டான், இவனோட முழு வேலை நேரமே நாம் தமிழர் கட்சியை ஒழிப்பதற்காக அவன் பாடுபடுவாங்களாம். ஏன்னா நீ ஒரு ஓட்டை யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி நீ ஒழிச்சிருவ, அதுக்கு நீ பாடுபடுவ. நீ பேசுற ஒரு வீடியோவை பார்த்து நாங்கள் நாம் தமிழ் கட்சியை ஒடுங்கிரும் இல்லை பயந்துரும் நினச்சிக்கிட்டு இருக்கடா. பேரதில் அடிச்சிட போகிறாங்கடா உனிக்கலாம் துபாக்கூர் பையில. நாம் தமிழர் கட்சியை ஒழிக்க போகிறோம்னு நேரில் இருக்கிற போய் சொல்லிடாத, பேரதில் அடிச்சு சாக்கடையில் தள்ளி விட்டுற போகிறாங்க உனிக்கலாம். இவன் ஏதோ இவன் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கான் மக்களே. இவன் மனசுல புகுந்து இவனை யாரும் நீ பெரிய ஆள், நீ புரட்சியாளர்னு நம்ப வச்சிருக்காங்க. அட பைத்தியக்கார நாய, உன்னோட வீடியோவையே முக்காசி நாம் தமிழ் கட்சி தம்பிகள் தான்டா பார்க்காங்க. அவங்க மாத்திரம் பார்க்கலன்னா உனக்கு குடிக்க சோறும் தண்ணியும் ஒரு மயிரும் கிடைக்காது, கஞ்சி கூட கிடைக்காது. பிறகு நீ ரோட்டில் எங்கேயா பிச்சை எடுத்து தான் திங்கணும். வேலைக்கு போகாமல் நல்லா தின்னுக்கிட்டு இருக்கிறதுக்கு இவன் காரணம் மாதிரி சொல்லுதான் பாருங்க. வேலைக்கு போகாமல் திங்கணும், யூடியூப் சேனலில் வியூஸ் வரணும். அப்போ யாரை பேசணும்? நாம் தமிழர் கட்சியே பேசணும். அப்போ அதுக்காக முழு நேரமாக வேலை பார்த்துக்கிட்டு தெரியும் அந்த நாய் என்ன, நாங்கள் நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கத்தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். அட குருட்டு நாய, நீ கூறுத கருத்தில் ஏதாவது ஒரு லாஜிக் இருக்காடா? முழு நேரம் வேலை நாம் தமிழர் கட்சி ஒழிக்க தான். நாம் தமிழர் கட்சி நீ ஒழிக்கனா அப்போ நீ எந்த பல போராட்டம் மாட்டம் நடத்தணும், நிறைய இடத்துல போய் போராட்டம் நடத்தணும். நாம் தமிழர் கட்சி ஒழிக்கணும் ஒழிக்கணும்னா போராட்டம் நடத்தணும். யூடியூப்பில் நீ வீடியோ போடுறதுக்கு என்ன அவசியம் வந்தது? மயிரை போடு. நாம் தமிழர் கட்சி ஒழிக்கிறதுக்கு யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு என்ன அவசியம் வந்தது? யூடியூப்ல வருமானம் வரும், அந்த மயத்துக்கு நீ சேனலை ஆரம்பிச்சுக்கிட்டு கேட்டால் நாம் தமிழ் கட்சியை ஒழிக்கணும்னு நாங்கள் சேனல் ஆரம்பிச்சானா. நல்லா நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணிட்டு அதில் வர துட்டில் நக்கி திங்கணும், நக்கி பொழைக்கணும், எவனாவது துட்டு தருவான் அதையும் வாங்கிட்டு நல்லா சொகுசு வாழ்க்கை வாழணும். இப்போ அதுக்கடுத்த அதிகப்படியாக துட்டு வரணும்னா கூட 2 வீடியோ நாம் தமிழ் கட்சி விமர்சனம் பண்ணி போடணும். அப்போ திமுக காரன் இன்னும் கொஞ்சம் துட்டு தருவான். இப்படி பொழைக்க பொழைப்புக்கு தான் நீ சாவலாம இருந்து எதுக்கு? இது காரணம் வேற. நாங்கள் முழு நேர வேலையை நாம் தமிழ் கட்சி ஒழிக்கிறது தான். நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கிறது முழு நேர வேலை இல்லைடா. நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணி அதில் மாமா வேலை பார்த்து அதில் வாங்கி திங்கிறது உனக்கு முழு நேர வேலை. அது எங்களுக்கு தெரியும்.
இது பெரிய பெருமை மயிரா நாங்கள் நாம் தமிழ் கட்சி ஒழிக்கத்தான் நாங்கள் பாடுபடுதோம். நாம் தமிழ் கட்சி என்ன செஞ்சதை ஒழிக்க பாடுபட? ஏன்னா திமுக ஒழிக்க பாடுபடு, அதிமுக ஒழிக்க பாடுபடு, அது ரெண்டும் தானே மாற்றி மாற்றி தமிழ்நாட்டை அழிச்சு நாசக்காடு ஆக்கியிருக்கு. நாம் தமிழ் கட்சி அழிச்சு நாம் தமிழ் கட்சி என்னடா பண்ணி வச்சு தமிழ்நாட்டுக்கு? ஆட்சிக்கே வராத கட்சியை பிடிச்சி ஒழிக்கணும் அழிக்கணுமா? அதுவும் நீ ஒரு ஓட்டை யூடியூப் சேனல் மயிறு, அந்த யூடியூப் சேனல் மயிரை வச்சுக்கிட்டு நீ ஒழிச்சிருவ. போடா போடா புடிங்கலா, ஒழுங்கா நடக்க வேலையை பாருங்கடா. இப்போ நாளைக்கு போய் செங்கு சமந்து அதுக்கு துட்டு அப்படியே வேலை பார்த்து சம்பாதி. இப்படி அடுத்தவனை விமர்சனம் பண்ணியும் கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து சம்பாதிக்காத. அவமானம் இல்லையாடா உனக்குலாம்? அதர்மம் சாவு. அப்படி அவமானமாக செத்துரு, உயிரோட இருக்காத. லூசு பயல. முடிச்சுக்கணும் தமிழ்.